ஹலோ, சொல்லுங்கப்பா. டேய், எங்கடா இருக்க? நைட்ல இருந்து உனக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்டா. ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும்னு கூட தெரியாதா? இதோ வந்துடும்பா, இதோ வந்துடும்பா, உடனே வந்துடும்பா. ஏன்டா இப்படி பண்ற? சரி, சீக்கிரம் வீட்டுக்கு வா. பையனை வச்சுக்கிட்டு. மைனா, வாடா. எங்கடா போயிருந்த? ஃபோன் பண்ணி கூட உன்னால சொல்ல முடியாதா? எவ்வளவு பயமா இருந்தது தெரியுமா? சாரிப்பா, நைட்டு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்ல முடியலப்பா. ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுப்பா. ஏன்பா கொடூரமா கோவமா வச்சிருக்க? இப்படிலாம் பார்க்காதப்பா, ரொம்ப பயமாகுதுப்பா. நைட்டு ஃபுல்லா எங்க போயிருந்த? என்ன பண்ணிட்டு இருந்த? என்னடா சொல்றா? அப்பா, இப்படி பட்டு பட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் எப்படிப்பா டக்கு டக்குன்னு பதில் சொல்றது? கொஞ்சமாவது யோசிக்க டைம் கொடுங்கப்பா. பார்க்குறாரு, என்ன பொய் சொல்றதுன்னு தெரியலையே. நானு கிண்டி கிட்ட இருக்க கிளப்ல பார்த்தாராமே நம்ம அங்கிள் ராமமூர்த்தி. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஓ, என்ன அங்க பார்த்தாராமா? அந்த ஆளுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாப்பா? சும்மா என்ன அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயோ, ஆளுன்னு சொல்லிட்டேனே, சாரிப்பா. அடக்கம் அமருள் உய்த்து அடங்காமை அருள் உய்த்து விடும். ஐ நோப்பா, இனிமேட்டு ஆளுகள்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, சாரிப்பா. டேய், பெரியவங்களை அப்படி பேசக்கூடாதுடா. இனிமேட்டு அப்படி பேசாத. அவர் நம்ம நல்லதுக்கு தானே சொல்றாரு. அமைதியா இருந்தா நான் கெட்டவன் ஆயிடுவேன்ப்பா. உனக்கு அடுத்த மாசம் பர்த்டே வருது இல்லப்பா, அதுக்கு தான்ப்பா அந்த இடத்துக்கு போயிருந்தேன். சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கூட அந்த அங்கிள் தர விட மாட்றாரேப்பா. ஏன்ப்பா இப்படி இருக்காரு அந்த அங்கிள்? டேய் டேய் டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, நடிக்காதடா. நீ எனக்கு புள்ளனா நான் உனக்கு அப்பன்டா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? கூத்தடிக்கு தானே போனேன். டேய், நல்லவங்க கூட சேருடா, தப்பு இல்லை. கெட்டவங்களா இருக்கவங்க கூட நல்லவனா இருக்க நீ சேராத, அது தப்பு. பா, என் கூட இருக்கவங்கன்னா நல்லவங்க தான்ப்பா. நம்ம யாரு நம்ம கூட இருக்கிறவங்கள வச்சே சொல்லிடலாம்டா. நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, அதனால வந்து நம்ம கூட இருக்காங்க, நம்ம கூட பேசுகிறாங்கன்றதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம கூட இருக்காங்க, நம்ம கூட பேசுகிறாங்கன்றது தான்டா பெரிய விஷயமே. அதை வச்சே சொல்லிடலாம் நம்ம யாருன்னு. அந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தையே நான் கூட்டி வச்சிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே ஸ்மார்ட்டாகிறப்பா, பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கப்பா. ஷோ, சேர்றா சேர்றா, போடா, போதண்டா ஐஸ் வச்சது. சரி போ, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ணாத, சொல்லாமல் இருக்காது, சரியா? சரி போ. நான் அப்படியே கிளம்புறேன்ப்பா. ஓகேப்பா, ஓகேப்பா, ஓகேப்பா.